அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு 100 ஆண்டுகளுக்கு பிறகு பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் ஏப்ரல் 14ஆம் தேதி முதல் அடுத்த ஒரு வருட காலத்திற்கு எண்ணி 365 நாளில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, அதிலும் குறிப்பாக கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக கிடைக்கப் போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது அதிரடியான மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே இந்த வேளையில் பல கிரகநிலைகள் அற்புதமாக உருவாக்கி கொடுக்கின்றன. அதிலும் குறிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படுகிறார். திருக்கணிதத்தின்படி இந்த வருடத்தின் துவக்கத்திலிருந்தே பாதசனியாக அமர்ந்து விட்டாருங்க. ஏழரை சனியில் கடைசி 2.5 ஆண்டுகளாக அமருகிறார். பாக்கிய பஞ்சாகமத்தின்படி இந்த வருடத்தின் இறுதியில் முழுமையாக பாதசனியாக அமர போகிறாருங்க. எனவே ஜென்ம சனியின் ஆதிக்கம் குறைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் வீண் விரய செலவுகள் உறுதியாக கட்டுக்குள் வருவதோடு கும்பராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான சுபகாரியங்கள் எவ்விதமான தடையும் சிக்கலும் சிரமமும் இன்றி எளிதில் கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவற்றை உறுதியாக விளக்குவதோடு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் வளர்ச்சிக்கான நல்ல தருணங்களும் இந்த வேளையில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எனவே உறுதியாகவே வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதோடு பணிச்சுமை சார்ந்த தொல்லைகள் விலகுவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வளர்ச்சியும் நிச்சயமாக ஏழரை சனியின் இறுதி தருவாயாக அமையக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டான விசுவாவசு வருடத்தில் மிக சிறப்பான வாய்ப்புகளை உறுதியாக கும்பராசிக்காரர்கள் சந்திக்கலாம். ஜென்ம சனியின் ஆதிக்கம் குறைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் எவ்விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி எளிதில் உங்களை தேடி வரப்போகிறது. இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான முதன்மையான யோகமும் கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. எப்பேற்பட்ட காரிய தடையாக இருந்தாலும் அவற்றை தகர்த்தெறிந்து மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே இந்த தருணத்தில் நிறைவாக சந்திக்க முடியும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் பெரும்பாரியான கிரகநிலைகள் அனுகூலமான அமைப்பிற்கு மாறக்கூடிய இந்த தமிழ் வருடமான விசுவாவசு வருடத்தில் அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த வேளையில் கிடைக்கிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் சாதகமாக அமைவதோடு புதிய தொழில் துவங்குதல், தொழில் ரீதியாக கிளையை விரிவுபடுத்துதல், பல்வேறு வகையான திட்டங்களை செயல்படுத்துதல் என அனைத்தையும் வளர்ச்சிக்கான பாதையில் கும்பராசிக்காரர்கள் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். மத்திய மாநில அரசின் சலுகையும் நிறைவாக கிடைக்கும். நிழல் கிரகமான ராகு ஜென்ம ராசிக்குள் நுழைகிறார். மோட்சக்காரகரான கேது அஷ்டமத்தை விட்டு விலகி சப்தமத்தில் நுழைகிறாருங்க. நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு உறுதியாகவே பல பாதிப்புகளை விலக்கி நன்மை நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன. ராசியின் அதிபதியை தொடர்ந்து நிழல் கிரகமான ராகு கேதுவின் அமைப்பிலும் ஏற்படக்கூடிய மாறுதல்கள் மிக சிறப்பான மகிழ்ச்சியான வாய்ப்பை கும்பராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் துவக்கத்தில் சப்தமத்தில் வலம் வந்தாலும் அதற்கு பிறகு மே 11 முதல் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5இல் வலம் வரப்போகிறார். 4 மாதங்களுக்கு பிறகு அதிசார பயிற்சியாக உச்சம் பெறுகிறாருங்க 6இல். அதற்கு பிறகு வக்ரகதியில் திரும்பி பிறகு மீண்டும் 5இல் தான் வலம் வரப்போகிறார். பெரும்பாலும் 5ஆம் இடத்தை வலு சேர்க்கக்கூடிய இந்த வருடத்தில் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசியில் பதிவதால் மிக பெரிய அளவிலான சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்கள் உறுதியாகவே விலகும். 100 ஆண்டுகளுக்கு பிறகு பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் ஏழரை சனியின் ஆதிக்கமும் வீரியமும் குறையக்கூடிய இந்த வேளையில் குரு அதீத பலத்துடன் அமர்வதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை சுப நிகழ்வுகளும் கைகூடும். பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்கள் இந்த வேளையில் சந்திக்க முடியுங்க. வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதோடு சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் முதலீடுகளை உயர்த்துவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க போகிறது. எப்பேற்பட்ட காரிய தடையாக இருந்தாலும் விலக்கி முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாக குரு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் போன்றவை மிக சிறப்பாக கைகூட போகிறது. தங்களுடைய பெயரில் சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் துவக்கத்தில் 6இல் வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் அதற்கு பிறகு 7, 8, 9, 10, 11 என பல இடங்களை வலு சேர்க்க போகிறார். இந்த வருடத்தில் பெரும்பாலும் நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வரக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதோடு இந்த தருணத்தில் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் உறுதியாகவே விவசாயம் சார்ந்த பணிகளில் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு. உங்களது கடின உழைப்பிற்கேற்ற விளைச்சலும் வருவாயும் இந்த தருணத்தில் அதிகரிக்கும். மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் எவ்விதமான தடையும் சிக்கலும் இன்றி எளிதில் கைகூட போகிறது. அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை கூட விலக்கி இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். மாநில அரசின் சலுகை உறுதியாக விவசாயம் சார்ந்த பணிகளில் கும்பராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்க போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. சந்திரன் 12 இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் கூட முன்னேற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் பெரும்பாலும் இந்த வருடத்தில் சாதகமாக மாற்றிக் கொடுக்கிறார். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முக்கூட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய 3 கிரக நிலைகளும் 12 இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. ஏனென்றால் இந்த வருடத்தின் துவக்கத்தில் உச்சம் பெற்று தனஸ்தானத்தை வலு சேர்க்கிறார் சுக்கிரன். அது மட்டுமல்லாது தனஸ்தானத்தில் பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வருகிறார் வித்யாகாரகரான புதன். தைரியஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கிறாருங்க சூரியன். பொதுவாக சூரியனை பொறுத்த வரைக்கும் 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3இல் உச்சம் பெற்றிருப்பதால் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட புதிய வாய்ப்புகளும் பொறுப்புகளும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களை தேடி வரும். அலைச்சல் சிரமம் குறையும். உடல்நல ஆரோக்கிய தொல்லை கட்டுக்குள் வரும். எதிர்பார்த்த காரியங்களை தடை தாமதம் சிக்கல் சிரமம் இல்லாமல் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சுக்கிரன் உச்சம் பெற்று துவக்கத்தில் தனஸ்தானத்தை வலு சேர்ப்பதால் கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் விலகும். கலைத்துறை, அரசியல் துறையில் இதுவரை இல்லாத அளவிற்கு விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களுடைய படைப்புகளுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்குங்க. உங்களுடைய திட்டங்களை செயல்படுத்துவதால் மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் கல்வியில் முன்னேற்றத்தையும் சிறப்பான வளர்ச்சியையும் இந்த வேளையில் சந்திப்பதற்கான நல்ல யோகம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக கும்பராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கும்பராசிக்காரர்கள் இந்த வேளையில் இந்த வருடத்தின் துவக்கத்தில் ஒரு முறை திருநள்ளாறு சென்று ராசியின் அதிபதியான சனி பகவானை தரிசித்து வாருங்கள். நிச்சயமாக பல சிரமங்கள் விலகி பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளும் முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி நிச்சயமாக வருவதற்கான முதன்மையான யோகம் கும்பராசிக்காரர்களுக்கு உறுதியாக கிடைக்கும்.